Sindhu Bhairavi new promo. Sindhu ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா சிவா அவங்களுடைய கஷ்டத்தை எல்லாமே வந்து சிந்துக்கிட்ட வந்து பகிர்ந்துப்பாங்க. இங்கே பாருங்க டாக்டர், நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. ஸ்னேகா எப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும்ல, அப்படி இருக்கும்போது அதை பெருசாக யோசிக்க வேண்டாம். ஏன்னா அவங்கள விட்டு தள்ளுங்கன்றாங்க. இனிமேல் வந்து உங்களை பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிக்கணும். ஐயோ இதை பண்ணிட்டாங்களே அதை பண்ணிட்டாங்களேன்ட்டு நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்கன்றாங்க. எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும், நீ ஃபீல் பண்ணாதே டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிந்து சமாதானமாக பேசுகிறாங்க. நீ இந்த அளவுக்கு பேசுகிற சிந்து, ஒரு கட்டத்தில் அவள் உன்னை பற்றி எப்படியெல்லாம் சொன்னா தெரியுமான்னு சொல்கிறாங்க. அப்போ சிந்து கொஞ்சம் கூட சிவா வருத்தப்படாத அளவுக்கு சிவாவை அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. உனக்காக நான் இருக்கேன், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பாகவும் அரவணைப்பாகவுமே சிந்து பேசிகிட்டு இருக்காங்க சிவா கிட்ட. அப்போ சிவாவுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஏன்னா நீ இந்த அளவுக்கு என் கூட பேசுறது அப்படின்றாங்க. ஏன்னா உங்கள்கிட்ட பேசின பிறகு தான் கொஞ்சமாக எனக்கு ரிலாக்ஸாக இருக்குன்றாங்க. டாக்டர் நீ என்கிட்ட பேசினா உனக்கு ரிலாக்ஸாக இருக்கா, அதே மாதிரி என்கிட்ட பேச சரியா, அதை விட்டுட்டு தேவையில்லாத அந்த ஸ்னேகாவை பற்றி யோசிச்சு நீயும் வந்து கஷ்டப்படாது சரியான்றாங்க. சரி சிந்துன்றாங்க. சிந்துவுமே ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேசல இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரை போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.